அடுத்து நாங்க சொல்ல போற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வேணா வேணா சொந்தத்தில் திருமணம் வேணா, அது இப்பவும் வேணா, இனி எப்பவும் வேணாம், செஞ்சிட வேணாம், செஞ்சிட வேணாம், சொந்த பந்தத்தில் கல்யாணம் செஞ்சிட வேணாம், செஞ்சிட வேணாம், சொந்த பந்தத்தில் கல்யாணம், சொந்தமும் பந்தமும் விட்டுதான் போகுமே என்றுதான் எண்ணி நீ செஞ்சாலே பிறக்கின்ற பிள்ளைதான் ஊனமும் ஆகுமே, அதையும் தான் தடுத்திட முடியாது, அதனால் செஞ்சிட வேணாம், நீங்க செஞ்சிட வேணாம், செஞ்சிட வேணாம், செஞ்சிட வேணாம், சொந்த பந்தத்தில் கல்யாணம்.
ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ், ரொம்ப நல்லா இருக்கு.
எது பாட்டா பாட்டோட மெட்டா?
ரெண்டும் தான். நான் இப்போ ஒரு பாட்டு பாட போறேனே.
என்னது மறுபடியும் பாட்டா? ஐயோ கடவுளே, இதை கேட்க யாருமே இல்லையா?
ஏன் இல்லை, அதான் இவங்க எல்லாம் இருக்கிறாங்களே. என்ன பாட்டுமா? செய்ய வேணாம், நீங்க செய்ய வேணாம், என்றும் சொந்தத்தில் திருமணம் செய்ய வேணாம். செய்ய வேணாம், நீங்க செய்ய வேணாம், என்றும் சொந்தத்தில் திருமணம் செய்ய வேணாம். மீறி சொந்தத்திற்குள்ளே திருமணமும் செய்து கொண்டால் உணவும் தொண்டர் அதுவே காரணமும் ஆகிவிடும். செய்ய வேணாம், நீங்க செய்ய வேணாம், என்றும் சொந்தத்தில் திருமணம் செய்ய வேணாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லாதான் பாடியிருக்கிறாரு. சரி சரி, இது இல்லாம வேற ஏதாவது காரணங்கள் இருந்தா சொல்லுங்களேன் கேட்போம்.
அதுக்கு முன்னால.